எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி வந்து நம்ம அமௌண்ட் இன்றைக்கான அமௌண்ட்டை வந்து போட்டுடலாம் உண்டியலில். எனக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒரு நூறுரூபா வந்து புது நோட்டு கிடச்சிது. ஸோ அதை வந்து இன்றைக்கி உண்டியலில் போட்டுட்டு இன்றைக்கான வீடியோவை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி டெய்லி டெய்லி உங்ககிட்ட கிடைக்கிற அமௌண்ட்டை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உண்டியலில் போட்டுட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நம்மளோட சேவிங்ஸ் ஆகும். கையிலேயே வச்சுருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ வந்து ஒரு செலவு தான் ஆகும். மினிமமாக குறைஞ்ச அளவு குறைஞ்சபட்சமாக உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை டெய்லி டெய்லி வந்து உண்டியலில் போட்டுருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் வந்து அது ஒரு லம்சமான அமௌண்ட் வந்து நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ரெண்டாயிரரூபா மாதம் மாதம் சேமித்து அதை வந்து எப்படி லட்சக்கணக்கில் வந்து பெருக்கலாம், என்ன ஸ்கீமில் போடலாம், எப்படியெல்லாம் வந்து அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அதே போல் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், எனக்கும் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோ பார்க்கலாம். முதல் விஷயமா நம்ம எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறோமோ அதே அளவுக்கு ஸ்மார்ட்டாகவும் வந்து சேமிக்கணும். நம்ம சம்பாதிக்கிற அமௌண்ட்டை பிரித்து பிரித்து சேமிக்கணும். தேவை என்ன, நம்மளுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத எல்லாத்தையும் அறிஞ்சு சேமிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்த விஷயமா எப்போதுமே நான் சொல்கிற விஷயந்தான், வருமானத்தில் சேமிப்பு போக தான் நம்மளோட செலவுகள் இருக்கணும். எப்போதுமே வந்து ஒரு கமிட்மெண்ட் வச்சுக்கணும் சேமிப்புக்காக. ஏல சீட்டு, குலுக்கல் சீட்டு, இந்த மாதிரி ஏதோ ஒரு ஆர்டியோ இல்லை நகை சீட்டு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்காக ஒதுக்க ஆரம்பிச்சிருவோம். இந்த மாதிரி நிறைய சேமிப்பு பண்ணுறோமே, இந்த சேமிப்புகள் எல்லாமே அவசியமா அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு எந்தெந்த சேமிப்புகள்லாம் அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் வந்து டிசைட் பண்ணணும். அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் உங்களோட சேமிப்புகளை வந்து பிரித்து பிரித்து வந்து பண்ணணும். இப்போ நகை சேமிக்கணும் அப்படின்னா நகை எப்படி சேமிக்கலாம், எந்தெந்த ஸ்கீம்லாம் சேமிக்கிறது நம்மளுக்கு லாபம் அப்படிங்கிறத யோசிக்கணும். இல்லை எனக்கு லம்சமான அமௌண்ட், ஒரு பல்கான அமௌண்ட் இத்தனை வருஷத்தில் வேணும், இல்லை இவ்வளோ நாளில் வேணும் அப்படின்னு எப் என்ன உங்களுக்கு தேவை இருக்கோ அதை பொறுத்து உங்களோட சேமிப்புகளை பிரித்து அதுக்கு தகுந்தாப்புல கால்குலேட் பண்ணி நீங்கள் சேமிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு லட்சம் நான் ஒரு ஒரு வருஷத்தில் சேமிக்கணும் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணிங்கன்னா அந்த பன்னெண்டு மாதத்தில் ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு நீங்கள் சேமிக்கணும், உங்களால் எவ்வளவு எடுத்து வைக்க முடியும், அதுக்காக நம்ம இன்னும் எவ்வளவு ஒதுக்கலாம் அப்படிங்கிறத யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்களோட தேவைகளை வந்து ஃபஸ்ட்டு என்னென்னு பாருங்கள். அதை வந்து எப்படியெல்லாம் வந்து அந்த தேவைக்கு வந்து சேமிக்கலாம் அப்படிங்கிறதையும் யோசிங்க. அடுத்தது பிரித்து சேமிக்கிறது என்ன காரணம் அப்படின்னா, நம்ம வந்து நிறைய விஷயத்துக்காக சேமிக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். உதாரணத்துக்கு குழந்தைங்களோட படிப்பு செலவுக்காக, இல்லை ஒரு வீடு வாங்குறதுக்கு, ஒரு இடம் வாங்குறதுக்குன்னு நிறைய விஷயங்களுக்காக சேமிக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி சேமிக்கும் போது எல்லாத்தையும் ஒன்றா சேமிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு எதில் எவ்வளவு சேமித்தோம், அப்படிங்கிறது ஒரு விஷயமே தெரியாமல் போயிடும். இப்போ குழந்தைங்க படிப்பு செலவுக்காக, ஃப்யூச்சர் படிப்பு செலவுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா ஒரு லாங் டேர்மாக அவங்களுக்கு வந்து ஒரு ஆர்டி போடலாம், இல்லை பிபிஎஃப் போடலாம், எஸ்எஸ்ஒய் போடலாம். இந்த மாதிரி என்ன ஸ்கீமு, என்ன குழந்தைக்கு எவ்வளோ நாளில் எவ்வளோ சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணி பிரித்து சேமிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நம்மளுக்கே பிற்காலத்தில் வேணும் அப்படின்னா ஒரு லாங் டேர்ம் ரிட்டையர்மெண்ட் சேவிங்ஸ் மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி பிரித்து பண்ணுறது ரொம்ப நல்லது. லாங் நம்மளோட தேவை லாங் டேர்மாக ஷார்ட் டேர்மாக எவ்வளவு சேமிக்கணும், எவ்வளோ சேமித்தா வந்து நம்மளுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். அதாவது இப்போது ரெண்டு லட்சம் சேமிக்கணும்னா ஒவ்வொரு மாதமும் அதுக்காக எவ்வளோ ஒதுக்கணும், அதுக்கு எவ் என்ன ஸ்கீமில் போடலாம், அதுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு புரிதல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலையும் நிறைய சேமிக்க முடியும், உங்களோட தேவைகளை வந்து பூர்த்தி செய்ய முடியும். இவ் சேமிப்புக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கலாம். எப்போதுமே சேமிப்பு மட்டும்தான் நம்மளோட பெரிய பேக்கப் சோர்ஸ் நம்மளுக்கு கை கொடுக்கும். நம்மளோட பணம், நம்ம சேமித்து வச்ச பணம் நமக்காக நம்மளோட கஷ்ட காலங்களில் உதவும். அடுத்ததாக தேவை அறிந்து சேமித்தல். இது ஆல்ரெடியே நான் சொல்லியிருக்கேன், என்ன விஷயத்துக்காக சேமிக்க போகிறோம், எவ்வளவு சேமிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே உங்களால் வந்து கண்டிப்பாக ஒரு புரிதலோடு சேமிக்க முடியும். ரெண்டாவது விஷயமா வந்து கமிட்மெண்ட்டு. இப்போது ஒவ்வொரு மாதமும் ஒரு இருபதாயிரரூபா சம்பளம் வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கான செலவுகள் கண்டிப்பாக இருக்கும். மளிகை மளிகை பொருள் வாங்கணும், வாடகை, பால், கேஸ் அப்படின்னு நிறைய செலவுகள் நம்மளுக்கு மாதம் மாதம் இருக்கும். இதே சேமிப்புக்குன்னு ஒரு கமிட்மெண்ட் கொண்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னா ஒரு ஆர்டி ஐநூறுரூவா போடுறோம், ஒரு நகை சீட்டு ஆயிரரூபா போடுறோம், அந்த மாதிரி ஒன்று ஒன்றா பிரித்து சேமிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட செலவுகளை கம்மி பண்ணிவிட்டு இந்த சேமிப்புக்காக நம்ம பணம் ஒதுக்க ஆரம்பிச்சிருவோம். அதனால தான் எப்போதுமே வந்து மாதம் ஸ்டார்டிங்லேயே சம்பளம் வருது அப்படின்னா இந்த மாதிரி கமிட்மெண்ட் வச்சுட்டோம் அப்படின்னா இதுக்காக ஒதுக்கி வ ஒதுக்கி வச்சுட்டு தான் நம்மளோட செலவுகள் ரிமைனிங் எவ்வளோ இருக்குது, அதில் நம்மளோட செலவுகளை எப்படி கட்டுக்குள்ளே கொண்டு வருது அப்படிங்கிறது தெரியும். இந்த கமிட்மெண்ட் கண்டிப்பாக வந்து வச்சுக்கோங்க. சேமிப்பே இல்லாமல் நம்மளோட செலவுகள் போக மிச்சத்தை பார்த்துக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக மிஞ்சாது. எப்போதுமே சேமிப்புக்காக ஒதுக்கிட்டு அதுக்கப்புறமா உங்களோட செலவுகளை வந்து பார்க்கலாம். குறைந்தபட்சமாக ஒவ்வொரு மாதமும் ரெண்டாயிரம் ரூபாய் எப்படி சேமிக்கலாம், அந்த சேமித்த அமௌண்ட்டை என்னென்ன ஸ்கீம்லையெல்லாம் போட்டு லட்சக்கணக்கில் நம்ம வந்து சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த ரெண்டாயிரரூபா அமௌண்ட்டை எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு பிரித்து சேமிக்கிறதுனால எவ்வளவு சேமிக்க முடியும் நம்மளால் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ரெண்டாயிரரூபா ஒவ்வொரு மாதமும் கண்டிப்பாக சேமிக்கணும் அப்படின்னா நான் ஒரு மூணு மெத்தட் சொல்லியிருக்கேன். முதல் விஷயமா வந்து மாத முதல் சேமிப்பில் சம்பளம் வந்ததுமே வந்து ஒரு ஐநூறுரூபா இல்லை ஒரு ஆயிரரூபா வந்து முதல் சேமிப்பாக எடுத்து வச்சுருங்க. ரெண்டாவதாக வந்து எமர்ஜென்சி கேஷ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஐநூறுரூபா எடுத்து வச்சுருங்க. இதில் நீங்கள் ஐநூறுரூபா எடுத்து வச்சாலே எமர்ஜென்சி கேஷில் ஐநூறுரூபா, ரெண்டுலேயும் சேர்த்து ஆயிரம் ரூபாய் வந்துடும். அது போக டெய்லி சேமிப்பில் ஒவ்வொரு நாளும் ஒரு முப்பது ரூபாய் எடுத்து வச்சிங்கனாலே கிட்டத்தட்ட முப்பது நாளைக்கும் தொள்ளாயிரரூபா ப்ளஸ் ஒரு நூறுரூபா ஆட் பண்ணோம் அப்படின்னாலே நம்மளால் ரெண்டாயிரரூபா மாதம் மாதம் சேமிக்க முடியும். இந்த ரெண்டாயிரரூபா சேமித்த அமௌண்ட்டை பிரித்து எந்தெந்த ஸ்கீம்லாம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இல்லை இதை விட என்னால் அதிகமாக சேமிக்க முடியும்னா கண்டிப்பாக சேமிக்கலாம். இது வந்து சேமிக்கவே முடியலை பிகினர்ஸ் அப்படிங்கிற எல்லாருக்குமே வந்து இந்த கம்பல்சரி இந்த ரெண்டாயிரரூபா சேமிப்பு நான் சொல்லியிருக்கேன். இதை எப்படி பிரித்து சேமிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டாயிரரூவா சேமிச்சிட்டோம். இந்த மாதிரி பிரித்து சேமிக்கிறது நமக்கு லாபமா நஷ்டமா அப்படின்னு கொஷின் வரும். கண்டிப்பாக நமக்கு லாபம் தான். நம்ம என்னென்ன ஸ்கீம்லாம் ஜாயின் பண்ணுறோம், அதில் எவ்வளோ வட்டி வருது, எதனால் பிரித்து சேமிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக வந்து லாபம் தான். நம்மளோட சேமிப்பை மேலும் அதிகரிக்கிறதுக்கான ஒரு சே வழிமுறைகள் தான். ரெண்டாயிரம் ரூபாய் சேமிச்சிட்டோம், இதை நம்ம வீட்டிலேயே வச்சுருந்தோம் அப்படின்னா பெருகாது. இதை வந்து எந்தெந்த ஸ்கீம்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் அதிகமான வட்டி கிடைக்கும், நம்மளோட பணம் மேலும் பெருகும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். முதல் சேமிப்பாக கோல்டு சிட்டு வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து ஒரு ஐநூறுரூபா சேமிக்கிறது. நகை சீட்டு வந்து பதினோரு மாதம், இருபது மாதம், ஒரு சில இதில் மட்டும் பன்னெண்டு மாதம் இருக்குது. இந்த மாதிரி நகை சீட்டுக்காக நீங்கள் வந்து ஐநூறுரூபா ஐநூறுரூபா சேமிக்கும் போது ஒரு வருஷத்தில் வந்து நீங்கள் ஆறாயிரம் ரூபாய் சேமிச்சிருப்பீங்க. நகை சீட்டாக போடுறீங்க அப்படின்னா செய்கூலி சேதாரம்லாம் இல்லாமல் நம்மளால் கண்டிப்பாக வந்து ஒரு பதினோரு மாதத்தில் ஒரு கிராம் வந்து நகை வந்து எடுக்க முடியும். இது வந்து மினிமமாக ஐநூறுரூபா வந்து நீங்கள் ஒவ்வொரு மாதமும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது. அதுதான் ஆர்டி. இதுவும் ரொம்ப கம்பல்சரியான இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். மாதம் மாதம் ஒரு ஐநூறுரூபா சேமிக்கிறோம் அப்படின்னா, எனக்கு ஒரு ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி வேணும் அப்படின்னா ஒன் இயருக்கு நீங்கள் பேங்க்கில் போட்டிங்க அப்படின்னா ஆறாயிரரூபா ப்ளஸ் அது கூட சேர்த்து ஒன் இயருக்கான இன்ட்ரெஸ்ட்டு சேர்த்து வரும். ஒன் இயருக்கு நீங்கள் ஷார்ட் டேர்மாக போடும்போது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே குறைவு தான். இதே நீங்கள் அஞ்சு வருஷம் போஸ்ட் ஆஃபீஸில் போட்டிங்க அப்படின்னா ஆறு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் வரும். மொத்தமாக நம்மளோட பிரின்சிபல் அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா முப்பதாயிரம் ரூபாயும் அது கூட இன்ட்ரெஸ்ட்டும் சேர்த்து மொத்த அமௌண்ட் நம்மளுக்கு எவ்வளவு கிடைக்கும் அஞ்சு வருஷத்தில் அப்படின்னா முப்பத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஒரு ரூபாய் இன்ட்ரெஸ்ட்டோட சேர்த்து ஒவ்வொரு மாதமும் ஐநூறுரூவா பே பண்ணும்போது கிடைக்கும். இந்த அஞ்சு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த முப்பத்தஞ்சாயிரத்தை எஃப்டியில் போட்டோம் அப்படின்னா அதுலேருந்து நம்மளுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். அந்த இன்ட்ரெஸ்ட்டை திரும்ப ஒரு ஆர்டி மாதிரி ஓப்பன் பண்ணலாம். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன டிப்ஸ் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வந்து இந்த அஞ்சு வருஷம் ஆர்டி அமௌண்ட்டு மொத்தமாக எடுத்து எஃப்டியில் போடுறோம். திரும்ப ஒரு அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் வந்து திரும்ப வந்து ஜாயின் பண்ணுறீங்கன்னா ஆல்ரெடி வந்து முப்பதாயிரம் ரூபா சேர்ந்ததை எஃப்டியில் போட்டுக்கலாம். திரும்ப இல்லை பத்து வருஷத்துக்காக என்னோடய ஆர்டியை வந்து நான் கண்டினியூ பண்ணுறேன், எடுக்காமல் கண்டினியூ பண்ணுறேன் அப்படின்னா பத்து வருஷத்துக்கும் நம்மளால் அறுபதாயிரம் ரூபா சேமிச்சிருக்க முடியும். அது கூட இன்ட்ரெஸ்ட்டும் சேர்த்து இன்ட்ரெஸ்ட் பத்து வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு ரூபா. மொத்தமாக நம்மளுக்கு எவ்வளோ பத்து வருஷத்தில் கிடைக்கும் அப்படின்னா எண்பத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு ரூபா வந்து ஐநூறுரூவா மாதம் மாதம் நம்ம ஆர்டி பே பண்ணும்போது கிடைக்கும். எனக்கு ஐநூறுரூபா வேண்டாம், ஆயிரரூவா ஒவ்வொரு மாதமும் நான் போடணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு ஆயிரரூபா போட்டுறீங்க அப்படின்னா அறுபதாயிரம் ரூபாயும் அதோட இன்ட்ரெஸ்ட் வந்து பதினோராயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபா மொத்தமாக சேர்த்து எழுபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபா நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டோட சேர்த்து கிடைக்கும். இல்லை பத்து வருஷத்துக்கு நான் வந்து என்னோடய ஆர்டி மாதம் மாதம் போட போகிறேன், என் குழந்தைக்காக வந்து நான் இந்த இதை போட போகிறேன் அப்படின்னா உங்களோட பிரின்ஸிபல் அமௌண்ட் நீங்கள் எவ்வளவு பத்து வருஷத்துக்கு பே பண்ணியிருப்பீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா பே பண்ணியிருப்போம். அதோட இன்ட்ரெஸ்ட் வந்து ஐம்பதாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா. மொத்தமாக நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டோட சேர்த்து பத்து வருஷத்தில் ஆயிரம் ரூபா பே பண்ணும்போது ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாய் கிடைக்கும். குழந்தைங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து படிப்புக்காகவோ இல்லை குழந்தைங்களுக்காக நம்ம சேமிக்கிறோம், ஒரு லாங் டேர்மாக சேமிக்கிறோம் அப்படின்னா இந்த ஆர்டி வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான மெத்தடு. எனக்கு அமௌண்ட்டாக பல்கான அமௌண்ட்டாக வேணும் அப்படிங்கிறப்ப மாதம் மாதம் ஐநூறுரூபா ஆயிரரூபா வந்து ஆர்டி போடுறது ரொம்ப பெஸ்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லுவேன். மூணாவது ஸ்கீம் பார்த்தீங்க அப்படின்னா பிபிஎஃப் தான். ஆண் குழந்தைகள் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த பிபிஎஃப் வந்து தாராளமாக வந்து இந்த பிபிஎஃப் போடலாம். இது வந்து குறைந்தபட்சமாக எவ்வளோலேருந்து போடலாம் அப்படின்னா ஐநூறு ரூபாயிலிருந்து போடலாம். பதினஞ்சு வருஷத்துக்கு இதோட டூரேஷன் வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு போடணும். நீங்கள் பதினஞ்சு வருஷத்துக்கும் ஐநூறுரூவா பே பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ பே பண்ணியிருப்போம் அப்படின்னா தொண்ணூறாயிரம் ரூபா பே பண்ணியிருப்போம். இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு புள்ளி ஒன் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டோட சேர்த்து இன்ட்ரெஸ்ட்டு மட்டுமே அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா. மொத்தமாக நம்மளுக்கு எவ்வளவு கிடைக்கும் பதினஞ்சு வருஷத்தில் அப்படின்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு லம்சமான அமௌண்ட்டு குழந்தையோட ஃப்யூச்சருக்காக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பிபிஎஃப்ல வந்து நான் மினிமமாக ஐநூறுரூவா சொல்லியிருக்கேன். நீங்கள் பதினஞ்சு வருஷத்துக்கு ரெண்டாயிரம்லாம் போடும்போது மூணுலேருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் இந்த ஸ்கீமில் வந்து நமக்கு கிடைக்கும். இது வந்து மினிமமாக ஐநூறுரூவா சொல்லியிருக்கேன். ஆல்ரெடி வந்து கோல்டு சிட்டில் ஐநூறுரூவா, ஆர்டியில் ஐநூறுரூவா, பிபிஎஃப்ல வந்து ஐநூறுரூவா போட்டிருக்க சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் எஸ்எஸ்ஒயில் வந்து ஐநூறுரூபா சொல்லியிருக்கேன். நீங்கள் ரெண்டு குழந்தைங்கள் இருக்குது, ரெண்டு பேருக்கும் போடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து போடலாம்.
குழந்தை தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஆண் குழந்தையாக இருந்தால் பிபிஎஃப்ல ஆயிரம் ரூபாயும், பெண் குழந்தையாக இருந்தால் எஸ்எஸ்ஒயில் ஆயிரம் ரூபாயும் போடலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து கோல்டு சிட்டில் ஆயிரம் ரூபாயும் ஆர்டியில் ஆயிரம் ரூபாயும் போடலாம். இந்த ஸ்கீம்லாம் ஜாயின் பண்ண வேண்டாம் அப்படின்னா கோல்டு சிட்டில் ஆயிரம் ரூபாயும் ஆர்டியில் ஐநூறுரூவாயும் போடலாம். பட் பிரித்து நாலு விதமாக எப்படி போடலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி சொல்லியிருக்கோம். எஸ்எஸ்ஒயில் எவ்வளவு போட்டால் எவ்வளவு வந்து நம்மளுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். எஸ்எஸ்ஒய் ஸ்கீமில் குறைஞ்சபட்சமாக இரநூத்தம்பது ரூபாயிலிருந்தே மாதத்துக்கு வந்து நம்ம பே பண்ணலாம். இதுவும் அமௌ இயர் பார்த்திங்க அப்படின்னா பதினஞ்சு வருஷம். இதோட மெச்சூரிட்டி பீரியட் பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ஒரு வருஷம். ஐநூறுரூபா நீங்கள் போடுறீங்க ஒவ்வொரு மாதமும் அப்படின்னா பதினஞ்சு வருஷத்தில் நம்ம கட்டின பிரின்ஸிபல் அமௌண்ட் பார்த்திங்கன்னா தொண்ணூறாயிரம் ரூபாய். இதோட இன்ட்ரெஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா எயிட் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் எட்டு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து இன்ட்ரெஸ்ட் எஸ்எஸ்ஒய்க்கு. பிபிஎஃப்பை விட எஸ்எஸ்ஒய் ஸ்கீமில் இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்பவே அதிகம். உள்ள எல்லா ஸ்கீம்லேயுமே எஸ்எஸ்ஒய் சீனியர் சிட்டிசன் ஸ்கீம்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்பவே அதிகம். இதுக்கு இன்ட்ரெஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி ஆறு ரூபா வந்து இன்ட்ரெஸ்ட் மட்டுமே கிடைக்கிது. கிட்டத்தட்ட இதை விட டபுள் the amount வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. இப்போது மொத்தமாக பிரின்சிபல் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் மொத்தமாக சேர்த்து நம்ம கையில் இருபத்தி ஒரு வருஷத்தில் எவ்வளவு கிடைக்கிது அப்படின்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி ஆறு ரூபா வந்து எஸ்எஸ்ஒயில் நீங்கள் மாதம் மாதம் ஒரு ஐநூறுரூவா பே பண்ணால் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன அமௌண்ட்டை வந்து நம்மளோட குழந்தைங்களோட ஃப்யூச்சருக்காக ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட் மாதிரி மாதிரி போடும்போது லம்சமான அமௌண்ட் வந்து கிடைக்கும். ஒரு ரெண்டாயிரரூவா அமௌண்ட்டை எந்தெந்த ஸ்கீமில் பிரித்து போட்டால் எவ்வளவு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.